ஒரு 3-4 நாளாக பார்த்தீங்கன்னா மதசார்பற்ற நபர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில பேர் இங்கே கத்திக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்டா கத்துறீங்க என்னன்னு கேட்டால், இங்கே ஜூன் மாதம் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர் மாநாடு வந்து பார்த்தீங்களா, அது வந்து சங்கிகள் மாநாடு, பிஜேபி மாநாடு, ஆர்எஸ்எஸ் மாநாடு இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு கிடக்காங்க. எத்தனை வாட்டி சொல்கிறது இவங்களுக்கு, இது வந்து அப்படி கிடையாதுய்யா, இது முருக பக்தருக்கான உண்டான மாநாடு, அதுக்கு தான் போகணும் அப்படின்னா கேட்குறதே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து காங்கிரஸு, திமுகவுக்கு தான் ஆதரவு கொடுப்பார். நான் அவரும் வந்திருந்தார். எங்கள் சொந்தக்காரங்களாம் வேறு வேறு கட்சிக்காரங்க, ஏடிஎம்கே, டிஎம்கே, மற்ற கட்சியெல்லாம் உள்ளவங்க தான் வந்தாங்க. ஆனால் எதுக்கு வந்தாங்கன்னா முருகனுங்கிற ஒரு அந்த சாமிக்காக வந்தாங்க, முருக பக்தங்கிற ஒரு முறையில் மட்டும் வந்தாங்க. அதனால் அவ்வளோ கூட்டம் கூடிச்சு. அது இல்லாமல் அவங்க மட்டும் வரல, குடும்பத்தோடு வந்தாங்க. நானும் என் குடும்பத்தோடு போயிருந்தேன். எல்லாம் குடும்பத்தோடு போனாலும் அன்றைக்கி அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. ஏன்னா இங்கே இருக்கவனுங்க பூராமே கொச்சப்படுத்துகிற மாதிரி இப்படி வந்து பேசினா என்ன அர்த்தம்? பொய்யை மட்டும் பேசி பொய்யை மட்டும் வளர்த்து பொய்யிலே ஊறி இருக்கிற திமுக காரனுக்கு இதுதான் பண்ண தெரியும். நாங்கள் வந்து அப்படி கிடையாது. நாங்கள் வந்து எத்தனை வாட்டி சொன்னாலுமே இல்லை இது வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், இப்போ முருகன் மாநாடுன்னு போட்டோம்ல, சரி இவ்வளோ கூட்டம் வந்துச்சுல்ல, இதெல்லாம் சங்கிகள் மாநாடு தானே, சங்கிகள் தான் வந்தாங்க. இப்போ அதை என்ன நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு பயம் இல்லைன்னா நீங்கள் ஒரு மாநாடு போடுங்க, கடவுளே இல்லை அப்படின்னு மாநாடு போடுங்க. அதே இடத்துல மதுரையில் போடுங்க, பார்ப்போம் அதுக்கு எவ்வளோ கூட்டம் வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி நீங்களும் எந்த ஒரு விளம்பரம் பண்ணாமல், யாருக்கும் காசு கொடுக்காம, கோட்ரு பிரியாணி கொடுக்காம வர சொல்லுங்க பார்ப்போம்.
பாத்தியா இப்படி வந்துட்டாங்க பாத்தியா, உட்காந்து சேர் எடுத்துட்டு போயிட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star 2.0. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.